கோபண்ணா, நீங்கள் தான் இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசினீர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவதற்கு தூண்டினீர்கள் அப்படிங்கிறது தான் திரு நாராயணனுடைய சாராம்சம்.
நண்பர் ஆர்கே ஆர்கே சொன்ன மாதிரி முதல் கட்டம் ஏப்ரல் பத்தொம்போது வரைக்கும் அவங்க பர்ஃபார்மன்ஸு செஞ்சது போனது அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
நீங்கள் என்பது காங்கிரஸ்.
பத்தொம்போதுக்கு பிறகு அவருடைய பிரச்சாரம் வந்து எங்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட பிறகு அதை அடிப்படையாக வைத்து முற்றிலும் திரிபுவாதங்களை அவர் செய்தார்கள். ஃபஸ்ட்டு ரியாக்ஷனே பிரதமர் மோடி, இது முஸ்லீம் லீக்கின் தேர்தல் அறிக்கை போல் இருக்கிறது அப்படின்னு ஒரு அபவாதத்தை முன்வைத்தார். அதற்கு பிறகு நிறைய, அதாவது ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த், சொத்தை பறித்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள், இந்த மாதிரி வார்த்தைகள். அப்புறம் ரெண்டு எருமாடு இருந்தால் ஒரு எருமாடு பிரித்து ப பறிச்சுக்குவாங்க. இப்படி தொடர்ந்து
இந்த கேள்விகளுக்கு தான் நாராயணன் ஒரு இன்டர்பிரேஷன் இப்ப சொன்னாரே.
ஆ அதாவது இடஒதுக்கீடு என்பது இடஒதுக்கீடு என்பது அரசமைப்பு சட்டத்தின்படி, தமிழ்நாட்டில் இருந்த அந்த முதல் திருத்தத்தின்படி socially educationally backward classes of people அப்படின்னு சொல்லி இந்து மதத்தில் இருக்கிற பின்தங்கிய பிற்படுத்தப்பட்டோர், இஸ்லாம் மதம், கிறிஸ்துவ மதம், அனைத்து மதங்களிலும் இருக்கிற பிற்படுத்தப்பட்டோரை யார் அடையாளம் காண்கிறார்கள் என்றால் அந்த பேக்வேர்ட் கமிஷன், அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிற பேக்வேர்ட் கமிஷன் தரவுகளின் அடிப்படையில், புள்ளி விவரங்கள், ஆதாரங்களின் அடிப்படையில் ஒரு ஜாதி பிற்படுத்தப்பட்ட ஜாதின்னு முடிவு பண்ணி அந்த ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இதுதான் இந்தியா ஃபுல்லாக நடைமுறை. அதற்கு மாறாக எங்கேயாவது இவர் ஆந்திர பிரதேசத்தில் அன்றைக்கு ராஜசேகர் ரெட்டி இடஒதுக்கீடு கொடுத்தார் முஸ்லீம்களுக்கு. அது ஏன் ஸ்டக் டவுன் பண்ணாங்கன்னா மதத்தின் அடிப்படையில் கொடுத்ததாக இல்லை, அந்த ஜாதி பேக்வேர்டுன்னு ஐடென்டிஃபை பண்ணவங்க அதுக்கு உரிய தரவுகள் டேட்டா இல்லை அப்படின்னு தான் ரிஜெக்ட் பண்ணாங்க. மற்றபடி வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க இருக்கிற பின்தங்கிய ஜாதிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. ஆக இந்த வாதமே ஒரு பிரதமருக்கு நல்லா தெரியும். ஏன்னா இந்த தேர்தலை அவர் எப்படி அணுகணும்னு நினைக்கிறாருன்னா, majority versus minority, eighty is to twenty இப்படின்னு தான் ஒரு கேம்பெயினை இந்த நன்னு இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்த ஒருவர்
அவரே தானே சொன்னார், நான் செய்த பத்தாண்டுகள் செய்த நலத்திட்டங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கா பார்த்து செய்தோம், எல்லாருக்கும் தானே செய்தோம் அப்படின்னு தானே சொன்னாரு.
சொல்லலையே. இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமையே புல்வாமா பாலக்கோட் அந்த தாக்குதலை வைத்து திசை திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றலை. இன்றைக்கி கிராமத்தில் போய் சாதாரணமாக ஒரு ஏழை விவசாயியை கேட்டிங்கன்னா பாஜக ஆட்சியில் எந்த பலனும் இல்லை. இந்த ஜன்தன் கணக்கெல்லாம் எண்ணிக்கை தான், அதனால் யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. இவர்கள் வந்து நான் கழிவறை கட்டினேன்,
ஏன் சாதனைகளை பேசவே இல்லைங்கிறீங்களா?
பிரதமர்.
குடிநீர் கொடுத்தேன், இதெல்லாம் வந்துங்க இதெல்லாம் வந்து வாழ்வாதார பிரச்சனை. என்ன வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, அதுக்கப்புறம் விவசாயிகள் விளைபொருளுக்கு உரிய எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு பாதுகாப்பு, இது போன்ற அடிப்படை பிரச்சனைகளை மோடி அரசு முற்றிலும் தவறிவிட்டதனால்தான் இன்றைக்கி ஆன்டி மோடி வேவ் இன்றைக்கி இந்தியா முழுக்க இருக்குது. தமிழ்நாட்டில் தொடங்கிய அந்த மோடி எதிர்ப்பலை இந்தியா ஃபுல்லாக வீசுது. இந்த பிரதமர் வந்துங்க ஒரு நாட்டினுடைய நோ
எதை வச்சு நீங்க சொல்றீங்க? அதாவது வந்து இப்ப மோடி வேவுனதுக்கு அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ஒரு உதாரணத்தை சொன்னாங்க.
ஆமாம்
குஜராத் மாடல்ன்றது வளர்ச்சிங்கிறத கொண்டு வந்துட்டு அவங்க வெற்றி பெற்ற கணக்கை வச்சு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் நம்பர்ஸை வச்சு சொன்னாங்க. இப்ப ஆன்டி மோ மோடி வேவுக்கு என்ன கணக்கு இருக்கு?
ஆன்டி மோடி வேவுக்குன்னா பிரதமர் மோடியினுடைய உரையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதற்றமும் அச்சமும் இருக்குது. அவர் பேசுகிற பேச்சு வந்து சாதாரண அறிவு இருக்கிற ஒருத்தன் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது வந்து லா அதில் வந்து நியாயமற்ற வாதங்கள், அப்பட்டமான அவதூறுகள், அப்பட்டமான பொய்யுரைகள் பேசுறது நல்லா தெரியுதுங்க. எங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை புல்டோசர் வைத்து இடிப்பார்கள் என்று சொன்னால் அது யார் ஏற்றுக்கொ இடிப்பது யார் வேலை? பாபர் நானூற்றம்பது ஆண்டு கால பாபர் மசூதியை இடித்தவர்களே பாஜகவினர் தான். இடிக்கிறது தான் பாஜகவுக்கு வேலையை தவிர காங்கிரஸ் வேலை கட்டுவது. இந்த நாட்டை நவீன இந்தியாவை கட்டமைத்தது காங்கிரஸ். நாங்கள் கட்டின இந்தியாவில் தான், நாங்கள் விடுதலை வாங்கி தந்த இந்தியாவில் தான், நாங்கள் கட்டி எழுப்பின நவீன இந்தியாவில் தான் பாஜகவும் மோடியும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அமைத்த அரசமைப்பு சட்டம் நாங்கள் உருவா இன்னும் இடஒதுக்கீடு கொடுத்ததே நாங்கள் தான். எங்கள் அம்பேத்கரை நாங்கள் டிராஃப்டிங் கமிட்டி சேர்மனாக போட்டு இடஒதுக்கீடு கொடுத்து கான்ஸ்டியூன்சி அசம்பிளியை நிறைவேற்றி அதற்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்ததே பண்டிதர் நேரு. நாங்கள் தான் இந்த இடஒதுக்கீடை கொடுத்துருக்கோம். நாங்கள் எப்படி பறிப்போம்? நாங்கள் இந்த சமூக நீதிக்காகவே நாங்கள் செய்த பல திருத்தங்கள் பல இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். இவங்க இவங்க பொதுவாக நான் சொல்கிறேன், பாஜக எப்பொழுதுமே ஆன்டி ரிசர்வேஷன், ஆன்டி விமன், இது வந்து இவங்களுடைய இந்த கட்சியினுடைய கேரக்டர். நீங்கள் கடந்த கால வரலாற்றை பார்த்தீங்கன்னா பாஜக வந்து இன்றைக்கி என்ன இன்றைக்கி போய் வந்து விவேகானந்தர் பாறையில் உட்காந்துருக்கார். ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல் முடிஞ்சதும் சிவாஜி இஸ்லாம் முகலாய மன்னனை வென்ற அந்த பிரதாப்காரில் போய் உட்காந்துக்கிட்டு இருந்தார். அதன் மூலமாக ஒரு செய்தியை சொல்லுகிறார். அங்கே போய் தியானம் பண்ணார். அடுத்தது கேதார்நாத் குகையில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறார். எல்லாரும் தேர்தல் பரப்புரை முடிஞ்சு வீட்டில் அமைதியாக இருக்கிறார்கள். அடுத்த தேர்தல் வாக்களிப்பதற்காக சிந்திக்கிற, அமைதியாக சிந்திக்கணும். பல பரப்புரைகளை மக்கள் கேட்டு சிந்திப்பதற்காக அவங்க டிஸ்டர்பாக அவங்க அவங்கள நீங்கள் எந்த வகையிலும் பாதிக்காத அளவில் இன்றைக்கி மாலையிலிருந்து நாலு இன்னைக்கு காலைல ஓட்டு போடுற வரைக்கும் அவர்களுக்கு சுதந்திரமாக சிந்திக்க ஒரு வாய்ப்பு கொடுத்தா இவர் மௌனமாக ஒரு தேர்தல் நவீன ஒரு உத்தியை கையாண்டு இன்னைக்கு அவர் செய்கிறது லைவில் போகுது.
அவரும் அமைதிக்காக தான் தியானம் பண்றாரு.
அது ஓட்டு கேட்குறது தானே அது. விவேகானந்தர் மே விவேகானந்தருக்கும் நரேந்திர மோடிக்கு என்ன தொடர்பு நான் சொல்கிறேன்.
அங்க போய் உக்காந்துருக்கிறதுனால அந்த ஐம்பத்தேழு தொகுதியிலையும் வாக்கு போட்டு வாக்களிச்சிருவாங்களா?
அதாவது இல்லை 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 ஐம்பத் அதான் இது இது இன்ஃப்ளூயன்சிங் த வாட்டர்ஸ். அதுதான் அதுதான் மாரல் கோட் ஆஃப் கான்டாக்டை மீறினதாக காங்கிரஸ் கட்சியிலேருந்து திமுகவிலேருந்து எல்லாரும் மனு கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் பதினொன்றில் அந்த உரையை வந்து அவர் படிச்சிருக்காரா இல்லையான்னு தெரியல. நரேந்திர மோடி அவர் சொல்கிறாரு, உலகின் அனைத்து மதங்களாலும் துன்புறுத்தப்பட்டவர்களுக்கும் அகதிகளுக்கும் அடைக்கலம் கொடுத்த ஒரு தேசத்தை சேர்ந்தவன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன் என்று சிக்காகோவில் பேசியவர் நூற்றி முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னால். இன்னும் ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். தான் சார்ந்திருக்கும் மதம் ஒன்று மட்டும்தான் நிலைத்திருக்க வேண்டும், மற்ற மதங்கள் அழிந்து விட வேண்டும் என்று எவராவது கனவு கண்டால் அவருக்காக நான் என் இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து பரிதாபப்படுகிறேன் என்று சொன்னால், இதை விட மோடிக்கு ஒரு ஒரு கருத்து நூற்றி முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னால் சிக்காகோவில் விவேகானந்தர் பேசின அந்த விவேகானந்தர் பாறையில் உட்கார்ந்து தியானம் செய்வதற்கு நரேந்திர மோடிக்கு என்ன உரிமை இருக்கிறது?
பேசுவோம். என்னது என்னது சார் அதுக்கு உரிமை?
ஏதாவது இவருக்கு
இதெல்லாம் நம்ம எங்க இருந்து சார் இதுக்கு கோர முடியும்?
ஆமாம், நீங்கள் அது அதை நிறைய இதுங்க. விவேகானந்தர் வந்து இந்த மாதிரி மத வெறுப்பு, மத துவேஷம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அனைவருக்கும் பொதுவானவர்.
பேசலாம் சார், பேசலாம் பேசலாம்
அவர் அவர் அந்த இடத்துல போய் நீங்கள் நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக கேம்பெயின் முடிஞ்ச பிறகு நான் வந்து தியானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லைவில் அதை ஜனங்கக்கிட்ட காட்டி இது இப்படியெல்லாம் ஒரு இது வரைக்கும் இந்த நாட்டில் எவ்வளோ பிரதமர் இருந்தார்கள், யாருடைய மூலையிலேயாவது இப்படி ஒரு பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்திருப்பார்களா?
பேசுவோம், பேசலாம் பேசலாம்
நான் சொல்லுகிறேன், தயவுசெய்து சொல்கிறேன், எக்கச்சக்கமாக ஒரு தவறானவர்கிட்ட இந்த நாடு சிக்கி கொண்டிருக்கிறது.
பேசுவோம்.
இவரிடமிருந்து இந்த நாட்டை மீட்கவில்லை என்றால் கேடு பெருங்கேடு தான்.
நான்காம் தேதி தெரிய போகிறது, நான்காம் தேதி தெரிய போகிறது, பார்ப்போம்.